ஓம் ஸ்ரீ சாய்ராம். சுவாமியோட பொற்பாத கமலங்களுக்கு அனந்த கோட்டி நமஸ்காரம். என் பேர் தேஜஸ்வினி, நான் சென்னையிலேருந்து வரேன். சுவாமியோட சாய் அஷ்டோத்திரத்திலேயே எனக்கு ரொம்ப பிடித்த நாமாவளி வந்து ஓம் ஸ்ரீ சாயி கலுஷ விதுராய நமக, அதாவது one who remove the defects and faults, குற்றங்களை நீக்குபவரே. ஸோ இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் இதை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நவம்பர் தேர்ட்டீன்த் தான் என்னோட பர்த்டே. Sundaram அப்படின்றது ஒரு பிளேஸ் இருக்குது சென்னையில், சுவாமியோட சென்னை ரெசிடென்ஸ். ஸோ அங்கே வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும், டெய்லி போகிறதுக்கும் ஆசைப்படுவேன். ஸோ நவம்பர் தேர்ட்டீன் தான் என்னோட பர்த்டே. நவம்பர் டுவெல்த் வந்து தீபாவளி. ஸோ என்னோட ஊருக்கு போகிறதுக்கான பிளான்ஸ் வந்து இருக்குது. பட் ஆனால் சுவாமியோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து வாங்கணும் என்னோட பர்த்டே அன்னைக்கு அப்படின்றது தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஸோ நானும் அதனால நான் பர்த்டே அன்னைக்கு நமஸ்காரம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஊருக்கும் போகணுமே அப்படின்ற எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா, நவம்பர் எயித் என்னோட ஸ்டார் பர்த்டே. ஸோ அன்னைக்கு போய் Sundaram த்தில் சுவாமியோட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நான் போகும்போது ஒரு சாயங்காலம் ஒரு ஏழை முக்கா ஏழை கால் ஆயிடுச்சு. ஸோ அதனால கோவில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, லாக்கும் போட்டுட்டாங்க. என்னால் போக முடியல. சாய் அதுக்கு முன்னாடி சாய் சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சன்னதி இருக்குது. அங்கே நான் பிரகாரம் சுற்றிட்டு இருக்கும்போது எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப கவலையாக இருந்தது. ஏன்னா பர்த்டே அன்னைக்கு தான் நம்மளால போக முடியல, ஸ்டார் பர்த்டே அன்னைக்காச்சும் போய் நம்ம போயிட்டு சேவிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கோவில் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே சுவாமி, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு ஆதங்கமாக இருந்தது. அண்ட் இது கம்ப்ளீட்டாக என்னோட தப்பு தான். ஏன்னா காத்தால இருந்து நான் போயிருக்கலாம் நினச்சிருந்தா, பட் ஆனால் நான் போக முடியல, என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக நான் சரண்டர் ஆயிட்டேன் சுவாமி கிட்ட. அப்போது due to some unexpected reasons Swami திருப்பியும் டோர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாங்க, போய் சேவிச்சுக்கிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Because நார்மலாக பர்த்டே அன்னைக்கு போகிறது வந்து எஸ் ஹாப்பியாக இருக்கும். பட் திரும்பியும் நம்மளுக்காக ஸ்பெஷலாக ஓப்பன் பண்ண மாதிரி எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. அதனால எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். அண்ட் இது because நான் கம்ப்ளீட்டாக சரண்டர் அடைஞ்சேன். Because நம்ம த இவன் தான் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னாலுமே சுவாமி கிட்ட கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆனாலே சுவாமி வந்து நம்மளோட குற்றங்களை மன்னிப்பார். ஸோ இதுதான் எனக்கு அன்னைக்கு வந்த அன்னைக்கு நான் கற்றுக்கிட்ட லெசன். அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட இருந்து பூ, ஷிரடி சாய்பாபா சன்னதி கிட்ட இருந்து பூ எல்லாமே வந்து கொடுத்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நான் அப்போது அழுதுட்டு இருக்கும்போது எனக்குள்ள மனசில் சுவாமியை பார்க்க முடியல இந்த டே அப்படின்றத நான் நினச்சேன். ஸோ எனக்குள்ள நிறையா செல்ஃப் டவுட் இருந்தது, நெக்ஸ்ட் இயர் நான் எங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக நெக்ஸ்ட் இயர் Puttaparthi லேயே எனக்கு வந்து ஒரு சேவா பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது தேர்ட் பேட்சில். அது கரெக்டாக என்னோட பர்த்டே அன்னைக்கு நவம்பர் தேர்ட்டீன்த் அன்னைக்கு எனக்கு கரெக்டாக அங்கே சுவாமிக்கு சேவா பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. அது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இருந்தது. Because last year நான் நான் எங்கே இருப்பேன்னே எனக்கு தெரியல, சுவாமி Sundaramலையாச்சும் எனக்கு தர்ஷன் கிடைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் சுவாமி வந்து சுவாமியோட கிரேஸ்னால நெக்ஸ்ட் இயர் என்னோட பர்த்டேக்கு பிரசாந்திலேயே வந்து சேவா பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. ஸோ சுவாமியோட ஸோ நான் மட்டும் செலிப்ரேட் பண்ணாமல் அங்கே இருக்க எல்லாரோடையும் அண்ட் எஸ்பெஷலி சுவாமியோட அஷூரன்ஸ் வந்து எனக்கு திரும்பி கிடைச்ச மாதிரி இருந்தது, that I am with you அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு கனெக்டிவ் மூமெண்ட் என்ன அப்படின்னா, சமிதி பஜனில் வந்து நான் ஃபர்ஸ்ட்டு ஒரு பாட்டு பாடினேன், ஒரே ஒரு ஃபஸ்ட்டு பாட்டாக ஒன்று பாடினேன், சாய் ஹே ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே பஜன் வந்து என்னோட பர்த்டே அன்னைக்கு வந்து திரும்பியும் பிரசாந்தியில் குல்வந்த் ஹாலில் பாடினாங்க. ஸோ அது இன்னுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கான ஸ்பெ எனக்கான மொமெண்ட்டாக இருந்தது. அது ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. சுவாமி வந்து எப்பயுமே நம்மளுக்கு கூட ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்றது தான் எனக்கு இன்னொரு தாட்டாக இருந்தது. ஸோ சுவாமி வந்து நம்ம complete faith complete faith and love நம்ம சுவாமி மேலே வச்சிருந்தாலே சுவாமி வந்து நம்மளை என்னதான் நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தாலுமே he will be protecting us and he will prevent us from doing further mistake. So இதுதான் வந்து ஓம் ஸ்ரீ சாயி கலுஷ விதுராய நமக, குற்றங்களை நீக்குபவரே. இது என் சாய், எஸ்ஏஐ சாய் அஷ்டோத்ரம் அண்ட் I. Jai Sairam.